அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் அசுத்த உடம்பும் சுத்த உடம்பும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: அசுத்த உடம்பும் சுத்த உடம்பும். முதலில் அசுத்த உடம்பு. பசி, பிணி, மூப்பு, மரணம் எனும் துக்கத்தையும் ஆணவாதி மலங்களையும் உடைய வாழ்வுடைய உடம்பு. அசுத்த உடம்பு மாயபோகங்களை இன்பமென மயங்கி அதனில் வீழ்ந்து அழிவதே மரணம். நமது செயலின் பயன் மரணம். நமது செயலின் பயன் மரணம் என்று முடிவதை அறிந்தும் அறியாதது என்ன? அதுவே அறியாமையெனும் மூடம். கொடியது கொடியது பசி, அதனினும் கொடியது பிணி, அதனினும் கொடியது மூப்பு, அதனினும் கொடியது சாவு. சரியையால் பசியைத் தவிர், கிரியையால் பிணியைத் தவிர், யோகத்தால் மூப்பைத் தவிர், ஞானத்தால் சாவைத் தவிர். சமரச சுத்த சன்மார்க்கம் சென்றால் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்வாய். இந்திரிய ஒழுக்கத்தால் பசியும், கரண ஒழுக்கத்தால் பிணியும், ஜீவ ஒழுக்கத்தால் மூப்பும், ஆன்ம ஒழுக்கத்தால் மரணமும் அகலும்.
அடுத்து சுத்த உடம்பு. ஓதாது உணர்த்திய அருளறிவால் அறிந்த நிலை பெற்று பசி, பிணி, நரை, திரை, மூப்பு, மரணம் அற்ற சுத்த உடம்பைப் பெற்று அசுத்த உடம்பைப் பெற்ற உயிர்களும் துக்கம் தவிர்த்து தன்னைப்போல் அவர்களும் பெற்று இன்புற இரக்கம் கொண்டு விளக்குவிக்க அவர்களின் உள்ளத்தில் விளங்குவதால் ஒளிவடிவ பிரணவ உடம்பு சித்திக்கின்றது. அருள் அறிவாய் விளக்குவதால் அருள் ஒளி உடம்பு சித்திக்கின்றது. சுத்த உரு, சுத்த ஒளி, சுத்த ஒளி உடம்பாய் சித்திக்கப் பெற்றமையால் அருட்பெரும் ஜோதி திருவண்ணத்தில் கேட்டறியா கேள்விகளையும் கண்டறியா காட்சிகளையும் அனுபவித்து அறியா அனுபவங்களையும் அறிந்தறியா அறிவுகளையும் புதுமையினும் புதுமையாய் அளவிட முடியா அற்புத அதிசயங்கள் விளைந்த வண்ணமாய் ஓய்வின்றி வாழும் வாழ்வே எவ்வளவும் தடைபடா பேரின்ப பெருவாழ்வு. இதுவே அருட்பெரும் ஜோதி நமக்கு அளிக்கும் அனாதி நித்திய இயற்கை உண்மை பேரின்ப பெருவாழ்வு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.